இங்கே நம்ம சமூகத்துல புருஷன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டா ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு, மாமனார் மாமியாரு அடிச்சு வெளியில பத்தி விட்டுருவா அவான்னு சொல்லிட்டு திரியிற சில கூட்டம் இருந்தாலும் ஒரு பக்கம் அது உண்மைதான். என்னம்மா நீ இப்படி சொல்றன்னு கேட்டா, அடா ஆமாங்க உண்மைதான். அந்த காலத்துல அத்தைய அத்தை அத்தைன்னு உரிமையா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றோ அதை தலைகீழா மாறி அத்தைய அம்மான்னு கூப்பிடுற பொண்ணுங்க இருக்கதான் செய்றாங்க. அதுக்காக மனசுக்குள்ள அம்மான்னு கூப்பிட்டாலும் எப்படா இவ சாவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணுங்களும் இருக்கதான் செய்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல கணவனும் மனைவியும் அவர்களின் கட்டுப்பாடு என்னன்னு புரிஞ்சு கொள்ளும் ஒரு வீடியோவாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அப்புறம் என்ன, ஆரம்பிக்கலாமா? ஒரு கணவன் மனைவி பரஸ்பரம் கட்டுப்படுத்துவது என்பது சில நினைக்கிற மாதிரி வெளிப்படையாக மட்டுமல்ல, இது பொதுவாக ஒரு ஆழமான உணர்ச்சி பரிமாணத்தையும் நம்பிக்கையையும் குறிக்கக்கூடிய ஒரு சிம்பாலிக் ஆக்ட் தாங்க. இந்த நடவடிக்கைக்கு பின்னால் இருக்கும் உண்மையான அர்த்தங்கள் என்னமான்னு கேட்டா, அது பரஸ்பர நம்பிக்கையோட அடையாளம்தாங்க. ஒரு புருஷனும் சரி பொண்டாட்டியும் சரி ரெண்டு பேரும் ஒத்து சேர்ந்து பேசி காரியத்தை சுலபமா முடிக்கிறது நல்லது. குடும்பம் என்னும் கோவில அதை நீங்க ரெண்டு பேரும் நினைச்சா மட்டும்தான் அழகா பிரகாசமா வச்சுக்க முடியும். ஒருவரை ஒருவர் பிசிக்கலி கண்ட்ரோல் செய்ய அனுமதிப்பது என்பது நான் சொல்லாமலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உன்னை முழுமையாக நம்புகிறேன் அப்படின்னு அவளோட மனசு அவனுக்குள்ளேயும் அவளுக்குள்ளேயும் ஏறும் எண்ணம் அதுவே போதுங்க குடும்பம் கோவிலாக மாற. நான் உன்னை பாதுகாப்பாக வைத்திருப்பாய் என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லும் ஆழமான உணர்வு அது வாழும் வாழ்ந்தும். இங்கு சிலர் சொல்லலாம், என்னம்மா நீ சொல்ற, எப்படா அவளை விட்டு போகணும்னு எனக்கு இருக்கு, அவர் என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படி புலம்பும் நிறைய பேர் இருக்காங்க. ஒன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க அவராகவும் அவர் நீங்களாகவும் இருந்தால் புரிஞ்சு கொள்ளலாம் அவரவர் வழிகளையும் வழியையும். பலவீனத்தை பகிர்வது இது ஏன் முக்கியம்னு உங்களுக்கு தெரியுமா? உன்னோட இழப்பு மனதை ரொம்ப ரொம்ப வலிக்கலாம். அதை நீ ஒருவரிடம் சொல்லும்போதுதான் வலி மறைவதில்லை, மனம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஒவ்வொருவரும் தங்கள் பாதுகாப்பு சுவரை கீழே விடும் தருணம் இது போன்ற நேரத்தில் அவர்கள் உண்மையான உணர்வுகளை பகிரலாம். ஈகோ அல்லது பாதுகாப்பு கவசம் இல்லாமல் ஓப்பனாக இருவரும் இருக்க முடியும். தம்பதிகளே, உங்கள் துணை என்பது வெறும் உடல் உறவு மட்டுமில்லை, உணர்வின் வெளிப்படும். இருவரும் இணைத்து அதை சொல்லும் விதமே வாழ்வில் எந்த சூழ்நிலையிலும் உனக்காக எண்ணற்ற காதல் அவருள் இருப்பது புரிந்து கொள்ள அவர்கள் எப்படி உங்களிடம் நடந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்ததே அமையும். அடுத்ததாக தொடர்பை ஆழப்படுத்தும் முயற்சி எதனால் என்று தெரியுமா? இதை சில தம்பதிகள் இதை முயற்சி செய்வதன் காரணம் பழக்கப்பட்ட ரொட்டீனிலிருந்து பிரேக் செய்ய, உறவில் புதுமை மற்றும் எக்ஸைட்மெண்ட்டை உருவாக்க, ஒருவரை ஒருவர் உணர்வில் கனெக்டாக. இதை நான் சொல்லும்போது சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். இப்படி யோசிச்சு பாருங்க. தினமும் ஒரே முறையில் ஒரு செயல், அதாவது I love யூன்னு சொல்றதை விட விதவிதமா ஏ அம்முக்குட்டி, செல்லக்குட்டி, அட சில நேரம் செல்லமா டேய் பண்ணி எரும அன்னு விதவிதமா பேசுறதுலயும் கொஞ்சறதுலயும் இருக்கும் அந்த சுகம். உங்கள் படுக்கை அறையில் அதை புதுசு புதுசா செஞ்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல உங்களுக்கு புரிய வைக்கணும்னு தேவையில்லை. நெக்ஸ்ட், கம்யூனிகேஷன் மற்றும் கன்சென்ட் முக்கியம். இது செய்யும் தம்பதிகள் பெரும்பாலும் முன்னரே பவுண்டரி, கம்ஃபர்ட் அண்ட் லிமிட்ஸ் பற்றி பேசுவார்கள். இது உனக்கு சரியா என்ற மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் காட்டுவார்கள். இந்த ஓப்பன் கம்யூனிகேஷன் தந்திரமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை குறைக்கும், எமோஷனல் பாண்டிங்கை அதிகரிக்கும். இதை விளக்கமா சொன்னா, பேசுறது தாங்க இங்க நிறைய பேருக்கு பிரச்சனையா மாறுது. சும்மா பேசி பேசி ஒன்னும் நடக்க போறதில்லன்னு இங்க சிலர் சொல்லலாம். சிலர் இல்லாம எனக்கு பேச வராது, ஆனா மைதானத்துல நல்லா விளையாடுவேன்னு சொல்லலாம். உண்மைய நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பேச்சு ரொம்ப முக்கியம். கூச்சம் வேண்டாம். அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, அது உங்கள் இருவருக்கும் நெருக்கத்திற்கு ஆழமான அச்சாரம். புரிஞ்சுக்கோங்க. அது எப்படி உண்மையான அந்த பாசம் இருந்தா சொல்லவே தேவையில்லை. நெக்ஸ்ட், இது வெறும் பிசிக்கல் ஆக்டிவிட்டி அல்ல. பல தம்பதிகளுக்கு இது symbolism, control and letting go, strength and softness, leading and trusting. இதன் மைய கருத்து, இது இரண்டு நபர்களுக்கான ஒரு ஆழமான நம்பிக்கை மற்றும் இணைப்பு மொழி. எல்லோரும் இதை புரிஞ்சு கொள்ளப் போவதில்லை. ஏனெனில் இது உடல் பற்றி அல்ல, இது ஒருவரின் இதயத்தில் பாதுகாப்பாக ஃபீல் செய்யும் உணர்வு பற்றி. உங்களை நம்பிதான் அவரும் அவளும் இருக்காங்க. ஒருபோதும் நம்பிக்கையை இழக்க வைக்காதீங்க. எல்லோருக்கும் இது தேவையா இருக்காது. ஒவ்வொரு உறவும் தனித்துவம் வாய்ந்தது. எது சரி என்று சொல்லும் எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை கணவன் மனைவி உறவில். அவரோ அவளோ தவறு செஞ்சாலும் இங்கு நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, அது அவள் என்னோட மனைவி, அவர் என்னோட கணவன், எங்களுக்கு நாங்க தான் இருக்கோன்னு மனசுல ஒரு மியூச்சுவல் கன்சென்ட் இருந்தா எந்த செயலும் தவறு இல்லை. உறவு என்பது புரிதல், நம்பிக்கை, பாதுகாப்பு, உரையாடல் அனைத்தும் கலந்ததுதான். இப்போ உங்களுக்கு ஒரு அருமையான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.